இந்த உலகத்துல வாழும் தெய்வம் யாருன்னா அது பெண்தான். ஒவ்வொரு பெண்ணும் தெய்வம்தான். எப்படின்னா, ஒரு உயிரையே தன்னுள் சுமந்து பாதுகாத்து பிரசவித்து வாழும் தெய்வமாக ஆகிறாள். இதில் ஆணின் பங்கு சிறிது இருக்கலாம். ஆனால் பெண்ணே படைக்கும் சக்தி கொண்டவள். அதனால தான் எல்லா நதிகளுக்கும் பெண்ணின் பெயரை வச்சு பெண்ணின்றி அமையாது உலகுன்னு சொல்லி வச்சாங்க. அதனால தான் பெண்கள் பருவமடையும் போது நடத்தப்படும் சடங்கின் நோக்கம் கூட ஒரு பெண் தெய்வமாக மாறும் தருணம் இது என்பதை உணர்த்தவே அந்த பெண்ணிற்கு அலங்காரம் செய்து வழிபாடு பண்றாங்க. வாழ்க்கையில ஒரு பெண் 3 பிறவிகள் எடுக்கிறாள். பிறக்கும்போது ஒரு பிறவி, பருவமடையும் போது ஒரு பிறவி, ஒரு உயிரை பிரசவிக்கும் போது ஒரு பிறவி. ஒரு உயிரை உண்டாக்கும் தெய்வமாக இருப்பதால்தான் முதலில் வணங்க வேண்டியது பெற்றவளைத்தான் என்கிறது மனு தர்மம். பிறந்த ஜாதகம் இருந்தால் ஒரு பெண்ணின் எதிர்காலம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஜாதகம் இல்லனா ஒரு பெண் ருதுவான நேரத்தை கொண்டு ருது ஜாதகம் மூலமா எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாம். பொதுவா எந்த ஒரு ஜாதகத்தையும் கணிப்பதற்கு லக்கினம்தான் முக்கியம். லக்கினம் தெரிஞ்சாதான் அதிலிருந்து கிரகங்களின் நிலையை கணிக்க முடியும். லக்கினம் தெரிஞ்சுக்கணும்னா ருதுவான நேரம் சரியா தெரிஞ்சிருக்கணும். ஆனா ருதுவான நேரம் பல பேருக்கு சரியா தெரியாது. அப்படி இருக்கிறவங்க எப்படி ருதுவான லக்னம் கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. அத பத்தி தான் இந்த வீடியோவில பார்க்க போறோம். அதாவது ருதுவான நேரம் சரியா தெரியாதவங்க ஒரு பெண் ருதுவான பொழுது அந்த பெண் இருந்த இடத்தை சொன்னாலே லக்கினம் கண்டுபிடிக்கலாம். அதாவது அந்த பெண் வீட்டின் எந்த பகுதியில் இருந்தாள் அல்லது வெளியே எங்கிருந்தாள் என்பதை சரியாக தெரிந்து கொண்டால் லக்கினத்தை கணிக்க முடியும். அதேபோல ஒரு பெண் ருதுவான நேரத்தை தோராயமாக சொன்னால் கூட சிறந்த ஜோதிடரால் சரியாக கணிக்க முடியும். உதாரணமாக சித்திரை மாதம் வீட்டின் கொல்லைப்புறமாகவோ அல்லது தோட்டத்திலோ ஒரு பெண் ருதுவானால் அந்த பெண் ருதுவான லக்கினம் மேச லக்கினம். மாடு கட்டும் இடங்களிலோ விவசாய பொருட்கள் இருக்கும் இடங்களிலோ ருதுவானால் ரிஷப லக்கினம். குளிக்கும்போதோ ஆடை மாற்றும் போதோ அல்லது நிர்வாணமாயிருக்கும்போதோ ருதுவானால் மிதுன லக்கினம். ஆற்றங்கரை, கடற்கரை போன்ற நீர் சூழ்ந்த பகுதியில் ருதுவானால் கடக லக்கினம். வீட்டிற்கு உள்ளே பகலில் ருதுவானால் சிம்ம லக்கினம். மரம், செடி, கொடி நிறைந்த பசுமையான தோட்டம் அல்லது வனத்திலே ருதுவானால் கன்னியா லக்கினம். ஒரு பெண் பள்ளிக்கூடத்தில் அல்லது கிராமத்தின் மத்தியில், ஊருக்கு மத்தியில் ருதுவானால் துலா லக்கினம். பெண் அடுத்தவங்க வீட்ல ருதுவானால் விருச்சிக லக்கினம். பகலிலோ அல்லது மாலையிலோ தூங்கி எழுகையில் ஒரு பெண் ருதுவானால் தனுசு லக்கினம்.
வீட்டிற்கு உள்ளே இரவில் ருதுவானால் மகர லக்கினம். வீட்டிற்கு வெளியே இரவில் ருதுவானால் கும்பலக்கினம். அதேபோல் கிணறு குளத்தங்கரையில் ஆற்றங்கரையில் ருதுவானால் மீன லக்கினம். சரி, எல்லாம் ஓகே. இப்ப லக்கினம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஒவ்வொரு லக்கினத்துக்கும் என்ன பலன்னு பார்க்கலாம். லக்கின பலாபலன். மேஷம் தரித்திரமாயிருப்பாள். ரிஷபம் சொற்ப புத்திரர் உண்டாயிருப்பாள். மிதுனம் பதிபக்ஷம் உண்டாயிருப்பாள். கடகம் வெகு புத்திரர் உண்டாயிருப்பாள். சிம்மம் புருடனை நீக்கியிருப்பாள். கன்னி பதிவிரதையாயிருப்பாள். துலாம் தனசம்பத்து உண்டாயிருப்பாள். விருச்சிகம் விபச்சாரியாயிருப்பாள். தனுசு உத்தம மத்திபமானவளாயிருப்பாள். மகரம் மானமில்லாதவளாயிருப்பாள். கும்பம் திரவியம் உண்டாயிருப்பாள். மீனம் புத்திரர் உண்டாயிருப்பாள். அன்பு நண்பர்களே, விதி என்பது மழை பெய்வது போல, பரிகாரம் என்பது நாம மழையில நனையாம இருக்கிறதுக்கு குடை பிடிக்கிற மாதிரி. மழையை நிறுத்தும் சக்தி நம்மிடம் இல்லை. ஆனால் குடையை பிடித்து நம்மள நாம தற்காத்துக் கொள்ள முடியும்ல, அது போலதான் பரிகாரமும். இப்போது இலக்கின தோஷ பரிகாரம் பற்றி பார்க்கலாம். மேஷ லக்கினம் தரித்திரமாயிருப்பாள் என்பதற்கு பரிகாரம் தேவதைகளுக்கு வெண்தாமரை பூவால் அர்ச்சனை செய்தால் இந்த தோஷம் நீங்கும். ரிஷபலக்கினம் சொற்ப புத்திரர் உண்டாயிருப்பாள் என்கிறதுக்கு பரிகாரம் கன்னிகழியா பெண்களுக்கு பழங்கள் கொடுத்தால் இந்த தோஷம் நீங்கும். சிம்ம லக்கினம் கணவனை பிரிந்திருப்பாள் என்றதற்கு பரிகாரம் சிவாலயங்கள் சென்று தாமரை நூல் திரி போட்டு 8 விளக்கு ஏற்றி வைத்து நாக பிரதிஷ்டை செய்து அதை பிரதட்சணம் செஞ்சால் இந்த தோஷம் நீங்கும். விருச்சிக லக்கினம் விபச்சாரியாயிருப்பாள் என்பதற்கு பரிகாரம் சிவாலயங்களில் தாமரை நூல் திரி போட்டு பசுவின் நெய் விட்டு 108 விளக்கு ஏற்றி நாகப்பிரதிஷ்டை செய்துட்டு அரச மரத்தை 100 பிரதட்சணம் வந்து அன்னதானம் செஞ்சால் மேல சொன்ன தோஷம் நீங்கும். தனுசு உத்தம மத்திபமானவளாய் இருப்பாள் என்பதற்கு பரிகாரம் முதல் பாதியானால் தர்பாசனம் போட்டு 6 நாள் படுத்திருந்து 10வது நாளில் சிலரை அழைத்து வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். மகரம் மானமில்லாதவளாய் இருப்பாள் என்பதற்கு பரிகாரம் சிவாலயம் சென்று நெய்விளக்கு ஏற்றி அபிஷேகம் நைவேத்தியம் செய்தால் இந்த தோஷம் நீங்கும். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.